நான் வந்து Gok's maths சேனலோட உங்கள் மோகினா டீச்சர் தான் பேசுகிறேன். இப்போ நான் வந்து ரெட்டியப்பட்டி ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து மாறி விருதுநகர் மாவட்டம் குரண்டி ஹை ஸ்கூலுக்கு ஹெச்எம்மாக வந்துட்டேன். இப்போ எங்கள் ஸ்கூல் பிள்ளைங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வானவில் மன்றத்தில் செலக்ட் ஆகி இப்போ ஸ்டேட் லெவலில் போக போகிறாங்க. அவங்களோட ப்ரெசன்டேஷனை தான் அவங்க இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. கொஞ்சம் ஆர்வமாக அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. ஸ்டார்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற தலைப்பு வந்து கட்டுமான தொழில்நுட்பத்தில் கணித கோட்பாடுகள். இப்போ கணிதவியல் வந்து பொறியியல் துறையில் ஒரு முக்கியமான அம்சமாக இருக்குது. இப்போ கணிதவியல் வந்து நிறைய இடத்துல பயன்படுது. இப்போ ஆராய்ச்சி, வியாபாரத்துறையில், அப்புறம் கட்டுமான கட்டுறதுலேயும் மிக முக்கிய பங்கு வகிக்குது. இப்போ கட்டுமான கட்டுதல் வந்து 3 கணித கோட்பாடுகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. 1 அளவை கோட்பாடுகள், 2 வடிவியல் கோட்பாடுகள், 3 முக்கோணவியல் கோட்பாடுகள். இந்த 3 தான் கட்டிடங்கள் அமைக்கிறதுல வந்து முக்கிய பங்கு வகிக்குது. இப்போ கட்டிடத்தோட மேற்கூரை அமைக்கிறது, அப்புறம் கலவையெல்லாம் கலக்கிறதுக்கு கணிதவியல் வந்து பயன்படுது. இப்போ ஒரு இடத்துல பாலம் கட்ட முடியுமான்றதுல ஆரம்பிச்சு அதோட சரியான உயரம், எடை, அதோட சில கோணங்களையும் கண்டுபிடிக்க உதவுது. இப்போ சில சமயம் குறைவான செலவுல அழகான பாலத்தை கட்டமைக்கவும் குறைவான நேரத்தில் கட்டவும் கணிதவியல் வந்து பயன்படுது. இப்போ பாலத்தோட வகையை பற்றியும் எப்படி அது பல ஆயிரம் எடை இருக்க வாகனங்களை சுமந்து செல்றதை பற்றியும் நம்ம என்ன சிந்திச்சிருக்கோமா? இப்போ இந்த பாலம் எப்படி இவ்வளோ வலிமையானதாக இருக்குன்றதை பற்றியும் அதுக்கு பின்னாடி இருக்க கணித கோட்பாடை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். முக்கியமாக 3 கணித கோட்பாடால் பாலங்களை வடிவமைக்கிறாங்க. 1 வட்டத்தின் பங்கு, 2 முக்கோண வட்டத்தின் பங்கு, 2 உருளை வடிவத்திலான தூண்களின் பங்கு. 4 விகிதாச்சாரத்தோட அளவை நம்ம நாலாவது கோட்பாடை எடுத்துக்குவோம். இப்போ எல்லா வகையான பாலமும் 1 இல்லைன்னா 2 வகையான கணித கோட்பாடெல்லாம் வடிவமைக்கிறாங்க. இப்போ பீம் பிரிட்ஜ், இந்த இது வந்து மிக குறுகிய இடைவெளியில கட்டப்படுற பாலம். இது ஒரு இரும்பு சட்டத்துக்கு மேலே கட்டப்படுற பாலம். இந்த பாலம் வந்து மிக செலவு கம்மியானது, குறைவான நேரத்தில் கட்டப்படுற பாலம். 2 arch bridge. இந்த பாலம் வந்து ஒரு வட்டத்தோட குணத்தை அடிப்படையாக வச்சு தான் இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க. இது ஒரு அரை வட்டத்துக்கு மேலே கட்டப்படுற பாலம். இது ஹேங்கிங் பிரிட்ஜ். இது வந்து தொங்கு பாலம். இந்த தொங்கு பாலம் வந்து 2 பெரிய தூண்களுக்கு மேலே கட்டப்படுற பாலம். இந்த பாலம் வந்து 2000 அடியிலேருந்து 7000 அடி வரை இருக்க இடைவெளியில இதெல்லாம் கட்டலாம். ட்ரஸ் பிரிட்ஜ். இந்த பாலம் வந்து மிக குறுகிய இடைவெளியில கட்டப்படுற பாலம். இதுக்கு மேலே இந்த முக்கோண வடிவத்தில் கட்டுற மூலமாக இதோட பாதுகாப்பையும் உறுதியையும் நீளத்தையும் நம்மளால் அதிகரிக்க முடியும். இது ட்ரெயின் பாலம் வந்து இந்த மாதிரி பாலத்தை அடிப்படையாக வச்சு தான் செய்கிறாங்க. கேபிள் ஸ்டேட் பிரிட்ஜ். இந்த பாலம் வந்து இது குறுகிய இடைவெளியில் கட்டப்படுற பாலம் தான். இந்த 2 பெரிய கோபுரத்தோட மைய புள்ளியிலிருந்து ஆறு விட்டங்களால் பல பகுதிகளுக்கு இந்த விட்டத்தை வச்சு கட்டுறாங்க.
இப்போ நான் முக்கியமாக சொல்ல வந்தது இந்த புதிய செங்குத்து தூக்கு பாம்பன் பாலத்தை பற்றி தான். இது பக்கத்தில் இருந்த பழைய பாம்பன் பாலம் வந்து 1913இல் பிரதமர் மோடி அவர்களால் தொடங்கப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டுச்சு. 1914இல் இது ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த ட்ரெயினை அந்த பழைய பாம்பன் பாலத்தை பயன்படுத்துறது மூலமாக அதுலேருந்து வர அதிர்வுகளால் இந்த பக்கத்தில் இருக்க மீன், கடல் வாழ் உயிரினங்களுக்கெல்லாம் பாதிப்படுது. அதனால் 2022இல் அந்த பழைய பாம்பன் பாலத்தை ரத்து செஞ்சு நிறுத்திட்டாங்க. இந்த புதிய பாம்பன் பாலம் வந்து ராமநாதபுரம் மண்டப தீபகற்பத்தையும் ராமேஸ்வர தீபை இணைக்கிற வகையில் அதை கட்டியிருக்காங்க. இந்த பாம்பன் பாலம் வந்து இந்தியாவிலேயே முதல் செங்குத்து தூக்கு பாலம்ன்ற பெருமை இதுக்கு இருக்குது. இது இந்தியாவிலே பொருளியல் அதிசயம்னு சொல்கிறாங்க. இது இந்தியாவிலே இரண்டாவது நீளமான கடல்வழி பாலம்னு சொல்கிறாங்க. இதோட நீளம் வந்து மொத்தம் 2.07 கிலோமீட்டர் வரை. இந்த புதிய பாம்பன் பாலத்தை வந்து துத்தநாக பெயிண்ட் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த துத்தநாக பெயிண்ட் வந்து அடுத்த 12 வருஷத்துக்கு கடல் அரிப்பை தாங்குற வகையில் நிலைப்புத்தன்மை பெற்றிருக்கு. இதுக்கு மேலே இந்த தூண் வந்து மொத்தம் 333 தூண் கடல் இறக்கப்பட்டிருக்கு. அதில் ஒவ்வொரு தூணும் 36 மீட்டர் வரை இரும்பு அப்புறம் காங்கிரீட் கலவைப்பட்டு பூசப்பட்டு வலுவூட்டப்பட்டிருக்கு. இதுக்கு மேலே இருக்க பால இணைப்பு வந்து மொத்தம் 99. கப்பல் செல்ற இந்த தூக்க பாலத்தை சேர்த்தா மொத்தம் 100 பால இணைப்பு இருக்குது. இதில் இந்த இதில் வந்து அதிகபட்சம் 17 மீட்டர் உயர வரை இந்த கப்பல் செல்லலாம். 17 மீட்டர் உயர இந்த கப்பல் செல்லுது. ஏன்னா இதுக்கு பக்கத்தில் இருக்க அன்னை இந்திரா காந்தி சாலை பாலத்தோட உயரம் 17 மீட்டருன்றனால இந்த கப்பல் செல்ற தூக்கு பாலத்தோட உயரமும் 17 மீட்டருன்ற வகையில் வடிவமைச்சிருக்காங்க. இதில் மொத்தம் 60 எலக்ட்ரானிக் சென்சார்கள் இருக்குது. அதில் இப்போ 60-80 கிலோமீட்டர் மேலே காற்று வீசுன்னு வச்சுக்கோங்களேன், இதே மாதிரி அலாரம் அடிக்கும். அது அலாரம் அடித்து அது பக்கத்தில் இருக்க 2 ஸ்டேஷனுக்கு தகவல் அனுப்பிடும். இதே 100 கிலோமீட்டருக்கு காற்று அடிச்சிச்சுன்னா இந்த ட்ரெயின் வர்றதே ரத்து நிறுத்திடும். அதனால் ரயில் விபத்தை ஒரே ட்ராக்கில் இப்போ 2 ட்ரெயின் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் எதிர் எதிராக. இப்போ இந்த ட்ராக்கில் இருக்க கவச அமைப்பு இந்த ட்ரெயினில் இருக்க கவச அமைப்பு செயல்பட்டு ரயில் விபத்தை தடுத்துடலாம். இதனால் நவம்பர் மாதிரி இந்த எதிர்கால சுற்றுச்சூழல் இதோட சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வந்து பக்கத்தில் தேசிய அன்னை இந்திரா காந்தி சாலை வழியாக தினமும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்து போகிறாங்க இல்லையா? அதனால் எரிபொருள் மூலமாக வர புகையினால காற்றும் கடல் நீரும் மாசுபடுது, கடல் வாழ் உயிரினங்களும் பாதிக்கப்படுது. இப்போ இந்த பாம்பன் பாலத்து வழியாக போகிறனால இந்த ட்ரெயின்லாம் எலக்ட்ரிக்கால இது யூஸ் பயன்படுத்துகிறாங்க போகிறாங்க. அதனால் காற்று மாசுபடாது, கடலும் மாசுபடாது, கடல் உயிரினங்களும் பாதிக்கப்படாது. இந்த ட்ரெயின் மூலமாக மிக மிக குறைவான நேரத்திலேயும் அதிகமான பயணிகளும் போயிடலாம். இதில் வந்து இதில் இது வந்து எதிர்காலத்தில் வந்து.
எதிர்காலத்தில் இந்த கடலுக்கு கீழே சுரங்கப்பாதை அமைக்கிறது மூலமாக இப்போ இருக்க சுற்றுச்சூழலையும் நம்ம பாதிக்க, காற்று மாசுபடாது, மாசுபடுறது குறையும், கடல் நீர் மாசுபடுறது குறையும், கடல் வாழ் உயிரினங்களும் அவ்வளோவா பாதிக்கப்படாது. நன்றி.